ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்க், பிரத்யேகமான தனித்தனி ராசி பலன்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் meenam வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்கை உங்களுக்கு எது வேணுமோ கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ராசி பலன்கள் நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today. இன்றைய தினம் யாரெல்லாம் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். அது உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அப்படி இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். அருள் பெற்றால் அதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு என்பதை நான் சொல்ல தேவையில்லை. ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க. இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்வது, மேலும் பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே நான்கு கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் அதுல வந்து ஒன்பது பத்து கூடியவர்களும் அடங்குவார்கள் என்பதால் மிகப்பெரிய யோகமான அமைப்பு இதில் காணப்படுது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான பதவி மாற்றங்கள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிகிறவங்களுக்கும் பதவி உயர்வுகள், புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களது அலுவலக பணிகள் அமையும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் பெரிய யோகமான அமைப்புங்க. இப்பொழுது வியாபாரிகளுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே அதன் மூலமாக பொருளாதாரம் வளர்ச்சி அடையுங்க. பண தேவைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் பூர்த்தி அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வியாபார அல்லது தொழில் வளர்ச்சிக்கு உங்களுக்கு தொலைபேசி வழி தகவல் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைத்து உங்களது வளர்ச்சியை இன்னும் சிறப்பாக மேம்படுத்த உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குலதெய்வத்தில் ஏதாவது நீங்கள் பிரார்த்தனைகள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. தொழிலையும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இல்லறமும் மிக மிக சிறப்பாக அமையுங்க. உங்களது குடும்ப வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மகிழ்ச்சியை மற்றவங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே.
இன்றைய தினம் சில தொழிலதிபர்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களது கவலைகளை நீங்கள் திறம்பட சமாளிக்க விட முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டில் இருக்கிறவங்க வித்தியாசமான மற்றும் அருமையான ஏதாவது சிறப்பான செயல்களை செய்து வந்து கண்டிப்பாக உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவாங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து விலகணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் அதிகமான ஈர்ப்பு உங்களது காதலருடன் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இரவுல தொலைபேசியில பேசுறது போன்ற விஷயங்களோட இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே அமையும் நண்பர்களே. சில பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களது கல்வி கல்விக்கான முயற்சிகளுக்காக நீங்கள் பயணங்களை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல நன்மையை தருங்க. மேலும் இன்றைய தினம் ரொம்ப அலர்ட்டான ஒரு நல்ல விழிப்பு நிலையை உங்களுக்கு ஏற்படுத்த உங்களது கல்வி சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு உதவும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணை மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் நடந்து கொள்வார். எனவே இன்றைய தினம் ஒரு வரமாக உங்களது வாழ்க்கை துணை நீங்கள் பெற்றது குறித்து பெருமைப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு கடன் உதவிகள் எங்கிருந்தாவது திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. தேவையான கடன் உதவிகள் தேவையான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் தேவையான கடன் உதவிகளை பெற்றுக்கொண்டு சிறப்பாக சமாளித்து விடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிதி நெருக்கடி குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரௌன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே ப்ரௌன் கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய அந்த காலதாமதங்கள் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் எந்த விதமான பெண்டிங்கான வேலைகளையும் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல சிறப்பான சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் மனதில் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் அலுவலக பணிகளை வந்து மாற்றணும், உங்களது உத்தியோகத்தை வந்து மாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு அந்த மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. விரைவிலே அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உத்தியோகத்தை மாற்றணும் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு இருக்குங்க. தற்காலிகமான செயல்பாடுகளில் நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக சில தன வரவுகளை பெற முடியும் என்பதால் லாபகரமான ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. வீடு மாற்றணும் அப்படின்ட்டு மாதிரி சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் நீங்கள் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் பொதுவாகவே நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு பயணங்களால் மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. எனவே பொதுவான ராசி பலன்களாக நம்ம தனுசு ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே பயணங்களை இன்றைய தினம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அது விட்டுறாதீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கிற அளவுக்கு பண வரவுகள் மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக ஏற்படும் என்பதால் தவிர்த்து விட வேண்டாம், பயணங்களை மேற்கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.